ஏதோ காரணத்துக்காக ஆரம்பிச்சாங்க, இப்போ நிறுத்த தெரியல. அதுதான் இப்போ நிற்கிற பிரச்சனை தான். ஒரு விளம்பரத்துக்காக செய்திகளே இல்லாமல் போயிட்டாங்க. தன்னுடைய பேர் மீண்டும் வரணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சாங்க. அம்மாவை அடிச்சா அப்பா ஆட்டுக்குட்டி அடிச்சாங்க, இதெல்லாம் வந்து அரசியலாங்க சொல்லுவார் அவரு.
ரொம்ப வேதனையோடு சொல்கிறாங்க.
அதை அதை வீட்டில் பேசணுங்க. எப்பா அம்மாவை அடிக்கிற நியாயமானு வீட்டில் கேட்க வேண்டிய விஷயங்க. அது வந்து கட்சி தொண்டர்கிட்ட இப்போ சொல்லிட்டாரு, நீங்கள் நான் போகலாமா, எப்படிப்பா அடிக்கல, அந்த அவங்க அந்த அம்மா கிட்ட போய் பார்த்து பேசலாமா, அனுமதி பேர் அவரு. இதோ இதோட நிறுத்திவிட்டாரு, இன்னும் ஆபாசமாக அதை போயிட போறாரு, பயமாக வந்துருச்சு. ரெண்டாவது கேள்வி, நீ ஒரு டாக்டருக்கு படிச்சு அந்த வனத்தில் வராண்டி நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டிங்கிறது தான். தீரன் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்த இயக்கத்தில் கஷ்ட கூட்டாளியாக உள்ள நுழைஞ்சவர் ராமதாஸ். எனக்கு அதை துண்டு துண்டாக உடச்சி தூளாக்கிட்ட உடஞ்ச பானையாக மாத்துறது ராமதாஸ் தான். இன்னைக்கு பாருங்க, குடும்ப சண்டை எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு. இது நடக்குதா திமுகவில்? நீங்களும் ஏற்றி விட பார்த்தீங்க, அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கு ஏற்றி விட பார்த்தீங்க, அவங்க சைலண்டாக போயிட்டாங்க, ஏமாந்து போயிட்டீங்க. நூற்றி ஐம்பது கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க ஒரு படத்துக்கு, வரி கட்டினியா, இந்த சர்டிஃபிகேட்டை காட்டுவியா? நூற்றம்பது கோடி ரூபா ஓப்பனாக வாங்கினியா? அந்த அந்த வருமானத்தை அப்படியே கணக்கு காட்டி அதுக்கு வரி கட்டியிருக்கியாங்கிறது முதல் நீ நிரூபி. முதல்ல மூணு ட்ரெஸ் அண்டர்வேர்லாம் அவுத்து கரெக்டாக துவச்சி போட்டு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. பாமகக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த காரசாரமான விவாதங்கள், அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் இடையேயான அந்த மோதல், இல்லை உள்ள முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னையும் மதிக்க மாட்டாரு, நிர்வாகிகளையும் மதிக்க மாட்டாரு அன்புமணி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. இந்த அன்புமணி பாமக ராமதாஸ் சண்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவங்க ஏதோ காரணத்துக்காக ஆரம்பித்தாங்க, இப்போ நிறுத்த தெரியல. அதுதான் இப்போ நிற்கிற பிரச்சனை தான். அது ஒரு விளம்பரத்துக்காக செய்திகளே இல்லாமல் போயிட்டாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அவங்களுடைய பேர் ஃபுல்லாக டேமேஜ் ஆச்சு. ராத்திரி ஒம்பது மணி வரலும் அதிமுகவோட கூட்டணி பேசிவிட்டு காலையில் பதினோரு மணிக்கு பாஜகவோட கூட்டணின்னும் போது தான் இவங்க சுத்தம், இவங்க பின்னாடி போனாலும் மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு அத்தனை பேர் கை கழுவி விட்டாங்க.
அதுதான் காரணம் சொல்கிறாரு. அன்புமணியும் சௌமியா இவன் காலில் பிடிச்சிக்கிட்டாங்க.
உங்களுக்குள்ள நடக்கிறதுக்கு நீங்கள் அது அரசியல் அதெல்லாம் யார் என்ன காரணங்கிறதா கேள்வி, நம்ப முடியாது, அவ்வளோதான். இப்போ அதே தான் தேமுதிக ஏன் காலியாச்சு? கலைஞர்கிட்ட போய் விஜயகாந்த் பேசிட்டு வர்றாரு, பழ பழம் நழுவி பாலில் விழுந்தது விஜயகாந்த் என்னோடு சேர்ந்து விட்டான்னு அறிக்கை விடுறாரு. அதே நேரத்தில் அது பிரேமலதா அறிக்கை விடுறாங்க, பாஜ ஜெயலலிதாவோடு கூட்டணி சேர்ந்து விட்டார். எதை எடுத்துக்கிறது? பிரேமலதாவை எடுத்துக்கிறதா விஜயகாந்த்? கடைசியில் பிரேமலதா பக்கம் தான் போனாங்க அவங்க. அதுதானே விஜயகாந்தனுடைய வீழ்ச்சிக்கு அதுதானே காரணமாக இருந்தது. எங்கே சேருவாங்கன்னு யாருக்குமே தெரியலையே. Most unreliable political parties in தமிழ்நாடுன்னு எடுத்தீங்கன்னா பாமக, தேமுதிக. எங்கே போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, இந்த நிமிஷம் அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் அவங்க அடிபட்டு போவாங்க. அதனால தான் அவங்க வந்து தன்னுடைய பேர் மீண்டும் வரணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒரு நாடகத்தை ஆரம்பித்தாங்க. நிறுத்த தெரியாமல் எங்கேயோ போயிட்டாங்க. அம்மாவை அடித்தா அப்பா ஆட்டுக்குட்டி அடித்தாங்க, இதெல்லாம் வந்து அரசியலாங்க.
கோவத்தில் பொண்டாட்டி கூட தான் அடிப்பான். அதெல்லாம் வந்து சொல்லுவார் அவர்.
ரொம்ப வேதனையோடு சொல்கிறாரு.
அதை அதை வீட்டில் பேசணுங்க. எப்பா அம்மாவை அடிக்கிற நியாயமானு வீட்டில் கேட்க வேண்டிய விஷயங்க. அது வந்து கட்சி தொண்டர்கிட்ட இப்போ சொல்லிட்டார், நீங்கள் நான் போகலாமா, எப்படிப்பா அடிக்கல, அந்த அவங்க அந்த அம்மா கிட்ட போய் பார்த்து பேசலாமா, அனுமதி பேர் அவர். உங்கள் பையன் பண்ண தப்புக்குன்னு நான் போய் அந்த அம்மா கிட்ட பேசலாமா? இது அரசியல். அது சொல்லுங்கள். ஏதோ சக சப்பா சப்ப கட்டு கட்டு பார்க்குறீங்களே, உங்கள் வீட்டில் நடந்தால் உங்கள் வீட்டில் நடக்கிற சண்டையை வந்து வீட்டில் தெருவில் சொல்லுவீங்களா நீங்கள்? அரசியல் அது. அன்றைக்கு கூட ஒரு பாஜகவை சேர்ந்த கேடி ராகவன் வந்து ப்ளூ ஃபில்மை எடுத்து வெளியே விட்டாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, ப்ளூ ஃபில்ம் எடுத்து விட்டாங்க, ரைட்டு, அது அவர் அந்தரங்க விஷயம், அவர் போய் இது பண்ணிட்டு அந்த பெண்கள் யாராவது வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அது எப்படி அரசியலுக்கு வர முடியும்? அந்த ஆபாச அரசியலை உண்டாக்குன ஆசாமி இன்னைக்கு ஆள் இல்லை. அந்த ஆபாசம் தேவையில்லை நமக்கு. இது குடும்பத்துக்குள்ளார நடக்கிறது. அவர் அம்மாவை அடிப்பார், பெத்த பிள்ளைங்கிற முறையில் அம்மாவை அடிக்கும்போது அம்மா சந்தோஷமா மகன் அடித்தான்னு வாங்கிட்டு போவாங்க. அதை வந்து வெளில பேசுவீங்களா நீங்கள்?
அன்புமணியோடைய இந்த மாற்றத்திற்கு யார் காரணம்? இப்போ பாஜகன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் சௌமியா அன்புமணிங்கிறாங்க, ராமதாஸை ஓரம் கட்டிட்டு.
சார் அதெல்லாம் தெரியாது. உங்கள் குடும்பத்துக்குள்ளார சண்டை நடக்குது, அதை வந்து அரசியலுக்கு கொண்டு வர்றீங்க. மனோகரா படத்தில் தாங்க கேட்பாங்க. மனோகரனை அழைத்து வந்த காரணம் என்ன? குற்றம் என்ன செய்தேன் கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன் கூறுங்கள், அவையவர்கள் இருக்கிற கூறுங்கள் அப்படிம்பா. அப்படி மனோகரன் ஒன்றும் ஆமாம் அரசர் கூறத்தான் வேணும்னு தர்பாரில் எழுந்திருப்பாங்க. இது என்னுடைய அந்தரங்க விஷயம், அதை கேட்டு கே நீங்கள் கேட்க வேண்டியது அவசியம் இல்லை பாரு. அந்தரங்க விஷயம் அவைக்கு வருவானேன், அதான் கேள்வி. பெற்ற தாயின் தலையை வெட்டி கொண்டு வர சொன்னபோது வெட்டி கொண்டு வந்த பரசுராமன் கதையை கேட்டதில்லையா நீ அப்படிம்பா ராஜா. பரசுராமன் அவதாரம், மனோகரன் மனிதன், அவ்வளோதான். இதெல்லாம் வீட்டுக்குள்ளார பேச வேண்டிய விஷயங்க. இதை என்னத்துக்கு சபைக்குள்ளார கொண்டு வர்றீங்க? மந்திரி சபை நாளைக்கு மந்திரி சபை அமைச்சாக்கா என் பையன் இன்னைக்கு வந்து ம அவங்க அம்மா அடிச்சுவிட்டு கட்சி விட்டு மந்திரி பதவியிலேருந்து நீக்கிட்டான்னு சொல்றீங்களா? இதெல்லாம் இது இது அரசியலுக்கு சம்மந்தமில்லாத விஷயங்க. வீட்டுக்குள்ளார என்ன வேணாலும் நடக்கும். இதோ இதோட நிறுத்திவிட்டாரு, இன்னும் ஆபாசமாக அதை போயிட்டு போறாங்க, பயமாக வந்துருச்சு. ரெண்டாவது கேள்வி, நீ ஒரு டாக்டருக்கு படித்தவன், அந்த டாக்டருக்கு படித்த வந்து ஒரு நோயாளியை பார்க்கறதுல நம்ம எவ்வளோ ஒரு நோயாளியை பார்க்கறதுல என்ன கேள்வி கேட்கலாம், என்ன கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நமக்கு இருக்குது இல்லை. நோயை கண்டுபிடிக்க கண்ட கேள்வியை நான் கேட்க முடியாது, வரமுறைகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒரு அரசியல் நடத்துறதுக்கு இவங்க இஷ்டத்துக்கு இப்படி தாங்க பழனிசாமி பண்ணார். ஆராசா வந்து அவங்க தப்பான வழியில் பிறந்தவர் பழனிசாமின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை கேவலப்படுத்தி பேசினார் அப்படின்னு பழனிசாமி மேடைக்கு மேடை பேசினார். அப்போ என்ன டிவியில் கேட்டாங்க, ராஜா ஒரு தடவை தான் சொன்னார் தப்பான வழியில் பிறந்தவர்னு. இவர் மேடைக்கு மேடை போய் எங்கள் அம்மா தப்பான வழியில் பிறந்தவன்னு சொல்லிட்டு போறாரு, யார் அதிகமாக அசிங்கப்படுத்துறாங்கன்னு கேட்டேன். விட்டுட்டாங்க.
இல்லை, இவ்வளவு ஆதங்கத்திற்கு பின்னாடி தான் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா ராமதாஸ் அவர்?
காரணங்கள் இருக்கலாங்க, அது வேற. எதை வந்து நீங்கள் அரசியல் ஆக்கணுங்கிறதுல நீங்கள் வர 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 வச்சுக்கணும். குடும்ப சண்டைக்கு வந்து வந்து தெருவில் அலசுறாரு,
இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கு பிறகும் அன்புமணி மீது எப்படி ஒரு மரியாதை வரும்? பாமக தொண்டர்களும் சரி மற்றவங்களுக்கும் சரி இவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துட்டாரு.
இது அவங்களுடைய கவலை. அவருங்க அவங்க பின்னாடி போகிறவங்க அதெல்லாம் பார்க்கணும், அவ்வளோதான். அவங்களுக்கு அதான் அவங்களுடைய கவலை, தனிப்பட்ட கவலை. பாமக அதாவது அந்த வனத்தில் வராண்டி நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒருவர் தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டிங்கிறது தான். தீரன் ப பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்த இயக்கத்தில் கஷ்ட கூட்டாளியாக உள்ள நுழைஞ்சவர் ராமதாஸ். அதை பெருசாக கிடந்தது ராமதாஸ் தான். எனக்கு அதை துண்டு துண்டாக உடச்சி தூளாக்கிட்ட உடஞ்ச பானையாக மாற்றுறது ராமதாஸ் தான். அவர் தான் அதை பொறுப்படுத்து. இளைஞர்கிட்ட விட்டுட்டு விலக வேண்டியது தானே. கம்பெனி நடத்துறீங்க, பையன் பையன் பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கன்னா ப பசங்கிட்ட கம்பெனி கொடுத்துட்றோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுப்பை கொடுத்துரு.
தலைமை பண்பு இல்லைங்கிறார்ல, தலைமை பண்பு இல்லை, நடத்தி கொண்டு போறதுக்கு உண்டான தலைமை பண்பு இல்லைங்கிறார்.
ஏற்கனவே நீ அதான் தலைமை பண்பை நீ ஏன் உருவாக்கலை? நீ என்ன பண்ண? தேர்தலே அந்த ப பையன் இருக்கல. ரெண்டு பேத்துக்கு மந்திரி பதவி கொடுக்குறாங்க டெல்லியிலன்னு ஒரு பதவி யாருன்னு தெரிஞ்சு போச்சு, ரெண்டாவது பதவி யாருன்னு பார்த்தாக்கா உன் மகனை கொண்டு போய் நிறுத்துறப்பா. எலெக்ஷன்ல நிற்கல. மற்ற குடும்பத்தை இப்போ திமுகவில் இருக்க ஒரு குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க வந்து கட்சிக்கு வந்தாங்க, கட்சியில் உறுப்பினராக சேர்ந்தாங்க, எலெக்ஷனில் நின்னாங்க, ஜெயிச்சாங்க, அப்புறம் தான் மந்திரி ஆனாங்க. இவர் எப்படி வந்தார்? மந்திரி ஆனார், அப்புறம் வந்து உறுப்பினர் ஆகிறார். மந்திரி ஆனப்புறம் தான் எனக்கு அன்புமணி நமக்கு தெரியும். ரிவர்ஸில் போச்சு. அதை தானே தே விஜயகாந்த் கேட்டார், எலெக்ஷனில் நிற்காத உன் மகனை கொண்டு வந்து மந்திரி ஆக்குற என்ன, இதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சான்னு கேட்டார். இந்த கேள்வி எல்லாத்துக்கும் வரும். திமுக மாத்திரம் ஆயிரம் தடவை கேள்வி கேட்குறீங்க, இதை அவங்க கிட்ட ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி பாருங்கள், குடும்ப சண்டை எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குது. இது நடக்குதா திமுகவில்? நீங்களும் ஏற்றி விட பார்த்தீங்க, அழகிரிக்கு ஸ்டாலினுக்கு ஏற்றி விட பார்த்தீங்க, அவங்க சைலண்டாக போயிட்டாங்க, ஏமாந்து போயிட்டீங்க.
விஜய் அவர்கள் அந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் நீட் குறித்தான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. ஏற்கனவே தாவைக்காவுடைய கொள்கையும் சரி, நீட்டு வேண்டாம், நீட்டினுடைய குளறுபடி இருக்குது அதனால வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்றைக்கு அவர் சொல்றாரு, நீட்டு மட்டும் உலகம் இல்லை, அதை தாண்டி வெளியே நிறைய உலகம் இருக்குன்னு சொல்றாரு. அது ஒரு சர்ச்சையாக மாறுறது, அது எப்படி பார்க்குறீங்க?
அதை சர்ச்சையாக மாற்றுறது எனக்கு அதை பற்றி தெரியாது. என்னுடைய கருத்து அதுதான்.
ஆனால் மருத்துவம் படிக்க விரும்புகிறவங்களுக்கு அது குளறுபடிகளை நீக்கிறது தானே சரியா இருக்கும்.
அந்த குளறுபடிகளை நீக்கணுங்க. நீட் தேர்வை வந்து நம்ம பசங்க பாஸ் பண்ணிடுவாங்க, அதில் இருக்கிற ஊழலில் நீங்கள் நீக்கினா தான் அதை இது பண்ண முடியும். என்னுடைய பேரனும் பேத்தி ரெண்டு பேர் மாட்டினாங்க அதில்.
கனவுகளோடு இருக்கிறவங்களுக்கு கிட்ட போயிட்டு நீட்டு மட்டும் உலகம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அது
நீ நீட்டு மட்டும் உலகம் இல்லை, நீட்டில் இருக்கிற அயோக்கியத்தனத்தை நிறுத்துறதுக்கு இவர் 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 அவங்க கூட தானே இருக்கார், பாஜகவுடைய இதில் தானே இருக்கார், அவங்க பிடியில் தானே இருக்கார், போய் சொல்ல வேண்டியதானே. அது அது வரல வழி. இப்போ எங்கள் மருத்துவத்தில் இருக்கிற பெரிய குறைபாடு என்னன்னா, அப்பண்டிசைட்டிஸ்ன்னு வச்சுக்கோங்க, குடல் வால் அழற்சி. அந்த குடல் வாலையும் வெட்டி எடுத்துருவோம். மற்ற மருத்துவத்தில் அது கிடையாது. அந்த குடல் வாலை சரி பண்ண பார்ப்பாங்க. எங்கள் மருத்துவத்தில் காரணமாக இருக்கிற உறுப்பையை நீக்கிடுவோம். அது முடிவல்ல, அது முடிவல்ல. இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது ரிஃபைன் ஆகி எங்கள் மருத்துவம் கொஞ்சம் இதாகிட்டு வருது. அவ இந்திய மருத்துவத்துக்கிட்ட நமக்கு நாங்கள் போட்டி போ அலோபதி போட்டி போடும்போது தேவையில்லாத உறுப்புகளை அறுத்தெறிகிறது தப்பு. அந்த உறுப்பை சரிப்படுத்துறது தான் இந்திய மருத்துவம். இதில் வந்து அலோபதி மருத்துவம் அந்த பாதிக்கப்பட்ட உறுப்பை எடுத்துடுறோம், அது சரி வராது. அதுதான் இப்போ இப்போ நீட் படிக்கிறதுக்கு வழியும் சொல்லு, இதில் வெற்றி பெறத்துக்கான அதில் இருக்கிற குறைபாடுகளை நான் நீக்குவேன்னு சொல்லு. ரேங்க் வைக்கிறேன், அந்த ரேங்க்குக்கு அடிப்படையில் வந்து என்ன படிக்கணும்னு சொல்கிறேன், எந்த கல்லூரிக்கு போகணும்னு சொல்கிறேன். அது ஒரு அயோக்கியத்தனம், படுக்கத்திக்காரனுக்கு பண்ண அயோக்கியத்தனம். ஏன்னா தெற்கு பகுதி வந்து மருத்துவத்தில் உலகத்துக்கே இன்றைக்கி வழிகாட்டியாக நிற்கிது. போங்க சென்னை விமான நிலையத்துக்கு போங்க, வியாழக்கிழமை ரெண்டு பிளேன் வரும். யாருக்கு தெரியுமா? ஒரு டாக்டர், இதய நோய் நிபுணர், எனக்கு பண்ணவர். அவர்கிட்ட பரிசோதிக்கிறதுக்கு அவர்கிட்ட வைத்தியம் பண்ணிக்கிறது ரெண்டு பிளேன் வார வாரம் வருது. உலகம் முழுவதும் பேஷண்ட்ஸ் வர்றாங்க. அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டேன், சார் என்னுடைய தெரிஞ்ச ஒரு க மருத்துவக் கல்லூரி இருக்குது, அங்கே கொஞ்சம் நீங்கள் வந்து எதாவது பண்ண முடியுமா சார் அவர்கிட்ட சொன்னார். ஏய் எனக்கு என்னால் முடியலப்பா, என் பசங்கள்லாம் அமெரிக்காவில் இருக்கான், ஒரு நாளைக்கு எனக்கு வர்ற பணத்துக்கு அளவே காணும், அதையே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கிறேன், என்னால் இந்த வயசில் ட்ராவல்லாம் பண்ண முடியாது, எனக்கு உலகம் முழுவதும் பேஷண்ட்ஸ் வர்றாங்க, அமெரிக்காவிலேருந்து வர்றாங்க. அந்த அளவுக்கு மெக்கா ஆஃப் மாடர்ன் மெடிசன் அப்படின்னு தமிழ் பேர் வாங்கியிருக்குது, சென்னை பேர் வாங்கியிருக்குது. அதை ஒழிக்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் அந்த நீட் தேர்வு. இதில் இவங்க பொழைக்கிறானுங்க, விட்டுறக்கூடாதுன்னு கொண்டு வந்தது அந்த நீட் தேர்வு.
பாஜகவின் குரல் மாதிரியே இருக்குது அப்படிங்கிறாங்க, ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அது சரின்னு பார்க்குறீங்களா?
ஆமாம், பாஜக அதில் என்ன இருக்குது? அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. விஜய்ங்கிறது பாஜக தாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான், அது என்ன பெரிய விஷயம்?
சரியான அறிவுரை கொடுக்குறாருல. இன்னும் ஒரு இடத்துல தேர்தல் வரப்போகுது, ஜனநாயக கடமையை கரெக்டாக ஆற்றுங்க, இன்னும் வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வருவாங்க, உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை திரும்ப உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு வருவாங்க, ஜாக்கிரதையாக இருங்க, வீட்டில் போய் பெற்றோர்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
அதே கேள்வி அவரை பார்த்து கேட்கலாம் இல்லை. நூற்றி ஐம்பது கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க ஒரு படத்துக்கு, வரி கட்டிய இந்த சர்டிஃபிகேட்டை காட்டுவியா? நூற்றம்பது கோடி ரூபா ஓப்பனாக வாங்கினியா? அந்த அந்த வருமானத்தை அப்படியே கணக்கு காட்டி அதுக்கு வரி கட்டியிருக்கியாங்கிறது முதல் நீ நிரூபி. அடுத்த கேள்வி, நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் உனக்கு கொடுத்து ஒரு பட தயாரிப்பாளர் படம் எடுத்தார், அவருக்கு அந்த பணம் எப்படி வந்தது?
உனக்கு மாத்திரமே நூற்றி ஐம்பது கோடி கொடுத்துருந்தாக்க மொத்த படத்துக்கு ஆயிரம் கோடி செலவாக இருக்காதா? அந்த தயாரிப்பாளருக்கு ஆயிரம் கோடி எப்படி வந்தது? அது ஊழலில் வந்த பணமாக இருந்தாக்கா நீ வாங்கின அந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மக்களுக்கு கொடுத்துருவியா? ஊழலில் வந்த பணம் கொடுத்துருவியா? அதை கொடு. செஞ்சின்னா இதெல்லாம் செஞ்சின்னா இந்த பாயிண்ட் ரைட். மூணாவது, என்னுடைய கட்சி வேட்பாளர்கள் தேர்தலுக்காக ஒத்த பைசா கா கா இது வாங்க ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. மக்களை எதிர்பார்க்காதீர்கள், உங்கள் கடமையை ஆற்றுவதற்கு நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தலை இதாக விடு. அப்புறம் நீ ஆட்சிக்கு வந்தாக்கா ஊழல் எந்தெந்த துறையில் என்னென்ன ஊழல் நடக்குதுங்கிறத பட்டியல் கொடுத்து அந்த ஊழல் எல்லாம் எப்படி ஒழிப்பேங்கிற ஒரு இதை வந்து உன் தேர்தல் அறிக்கையில் கொடு. கல்வித்துறையில் இந்த மாதிரி ஊழல் நடக்குது, இதை ஒழிப்பேன். இப்போ பொதுப்பணித்துறையில் இந்த ஊழல் இதை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி வரிசையாக ஒரு பட்டியல் போட்டு கொடு, தேர்தல் அறிக்கையில் கொடு. உன்னை நம்புறேன்.
ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை, யார் நல்லவர்களோ ஊழல் செய்யாதவர்களோ ஊழல் செய்யாதவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
அதைத்தான் சொல்கிறேன். நீ சொல்கிற அதான். ஏன்னா அவர் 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 படத்திலே காட்டியிருக்கார், சர்க்காருங்கிற படத்தில் காட்டினார். ஜனநாயகத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டேங்கிறது அந்த படத்தை பார்த்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். தேர்தலில் வெற்றி பெறாரு, ஒரு கட்சி வெற்றி பெறுது கடைசியில் கிளைமாக்ஸில். அந்த வெற்றி பெற்ற யாருமே வந்து மந்திரி சபையில் இருக்க மாட்டாங்களா? ஒரு அதிகாரி கூப்பிட்டு வைக்கிறாரா? ஜனநாயகங்கிறத வந்து அதிகார வர்க்கத்தை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கட்டுப்படுத்துறது தான் ஜனநாயகம். அதுவே தெரியாமல் படம் எடுத்து அவர் ஒரு கட்சி நடத்துறாரு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ நீ. இதைத்தான் நீ செய்வ. அது யார் அந்த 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 அதிகாரி யாருன்னு பார்த்தாக்கோ அவர் அவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தூக்கி விட்டார். அன்றைக்கு ஒருத்தர் பிரபலமாக இருந்தார், அவர்கிட்ட கொடுப்பாரா ஆட்சியை? யாரை சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும். அவரும் அவர் மதத்தால் ஒன்றுபட்டவர்கள், அது மாதிரி தான் போனார். இதெல்லாம் வந்து பல கேள்விகள் போகுது. அதாவது நீ எல்லாரும் வந்து யாரும் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மதமும் ஒரே கருத்தை தாங்க சொல்லுது. கடவுள் ஒருவன் இருக்கிறான், க பக்தியோட இரு, பொய் சொல்லாதே, திருடாதே, பிறன் பொருளை க களவாடாதே, மா மாற்றான் மனைவியை நோக்காதே, யா இதை தண்ணி அடிக்காதே. எவன் எந்த மதம் சொல்லல இதை? அப்புறம் என்னத்துக்கு வேற கடவுளை கும்பிடுறீங்க? எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. வேற எந்த கட்சி வந்து ஊழல் பணத்தை நான் வச்சு வர்றேன் எலெக்ஷனுக்கு வரேன் அதை சொல்லிட்டு இருக்குதா? இவர் இவர் ஒருத்தர் மாத்திரம் ஏன் ஊழலை பற்றி அவ்வளோ டீப்பாக பேசுகிறாரு? அப்படின்னா எங்கேயோ தப்பு நடக்குது. அன்னைக்கு கே கேட்டாங்க, உறுப்பினர்களெல்லாம் இதை இதை நிர்வாகிகளை போடுறதுக்கு காசு வாங்கிட்டாங்கன்னு பெரிய ரகல் நடந்துச்சு அவர் கட்சியில். என்ன முதல்ல அதெல்லாம் பாரு, உன் கட்சியை சரி பண்ணு முதல்ல. மூணு ட்ரெஸ் அண்டர்வேர்லாம் அவுத்து கரெக்டாக துவச்சி போட்டு.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.